நாம் அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு 6 சூழ்நிலைகளை பற்றி பார்ப்போம். இந்த 6 சூழ்நிலைகளில் கண்டிப்பாக நீங்கள் அமைதி காத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் சொல்ல போகக்கூடிய 6 நிலைகள் அல்லது 6 சூழ்நிலைகள் என்னென்னு அப்போ தான் தெரியும். பேச வேண்டிய இடத்துல பேசணும், அப்போ தான் நம்ம சைடு இருக்க நியாயம் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் அமைதி காக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக அமைதி காக்கணும். இது போன்ற சூழ்நிலையில் கண்டிப்பாக அமைதி காத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்மளை பற்றி யாராவது விமர்சனம் பண்ணும்போது நாம் அமைதியாக இருக்கணும். விமர்சனம் அப்படிங்கிறது எப்போவுமே 2 வகையாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம பற்றி நெகட்டிவ் விமர்சனத்துக்கு நாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பதில் பேசாமல் இருக்கணும். இப்போ நாம் புதுசாக ஏதாவது நல்ல விஷயம் ஆரம்பிச்சிருப்போம். அது புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கலாம், அல்லது புதுசாக ஒரு வீட்டு மனை வாங்கலான்னு இருக்கலாம், இல்லைன்னா வீடு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நாம் இருக்கிற நிலைமையிலேருந்து அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்காக ஆரம்பிப்பதாக இருக்கலாம். ஆனால் இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் படிக்கிற சம்மந்தமாக புதுசாக ஆரம்பிக்கணும்னு இருப்பாங்க. புதுசாக எக்ஸாம் எழுதுறது, புதுசாக ட்ரை பண்ணது. இதை வந்து நம்ம மற்றவங்களுக்கு தெரியும் போது அதை பற்றி அவங்க விமர்சனம் பண்ணியே தான் தீருவாங்க. அது நெகட்டிவாக இருந்தால் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க திறமைகளையும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பண வசதியும் அவங்ககிட்ட சொல்லி நீங்கள் புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு இருக்க அறிவில் தான் அவங்க அப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது இல்லை. விமர்சனம் பண்ணுறவங்க எல்லாம் அறிவாளி அப்படிங்கிறதும் கிடையாது. நீங்கள் உங்கள் நியாயத்தை சொல்ல தேவையும் கிடையாது. அவர்கள்ட்ட நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் பண்ண நினைக்கிற நல்ல விஷயத்த நம்ம ஒருவேளை தப்பாக முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்னு நீங்கள் விட்டதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பண்ண போகிற விஷயத்தை பற்றி அவங்க விமர்சனம் பண்ணும்போது நீங்கள் அமைதியாக ஒரு சிறு புன்னகையோடு அவங்கள கடந்து வாங்க. நிறைகுடம் எப்பொழுதுமே தழும்பாது என்பது போல் எப்போவுமே அமைதியாக இருங்க. ரெண்டாவது, நமக்கு வந்து யாரையாவது பிடிக்காதுன்னா நம்மக்கிட்டே வந்து அவங்கள பற்றி தப்பாக பேசுவாங்க. அதாவது கிவ் அண்ட் டேக்ஸ் பாலிசி மாதிரி நாம் அவங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, நம்ம அதுக்கு நிறையவே சொல்லி விட்டுருவோம். இப்போ நமக்கு ஒருத்தரை பிடிக்கலை, அவங்கள பற்றி தானே பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் நாமளும் அவங்க மேலே இருக்கிற வெறுப்பில் அவங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச தப்பான விஷயத்தெல்லாம் அவங்கள பற்றி சொல்ல ஆரம்பிப்போம். இப்போ நம்மகிட்ட இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கவங்க இதை அப்படியே அவங்கள்ட்ட டபுள் மடங்காக ஏற்றி சொல்லலாம். இதனால் நமக்கு தேவையில்லாத விரோதிகள், எனிமீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்கள பற்றி கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, இப்படியே நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுவோம். இதுவும் நமக்கு தேவையில்லை. இந்த தேவையில்லாத ஹாப்பினஸ் நமக்கு தேவையில்லை. நம்மளோட ஹாப்பினஸ் எப்போவுமே மற்றவங்கள குறை கூறி அதில் சந்தோஷம் காண்ற மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளோட வெற்றியில் தான் நம்மளோட சந்தோஷம் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதனால் யாராவது மற்றவங்களை பற்றி குறை சொல்லும்போது நாம் அந்த இடத்துல அமைதியாக அதை அப்படியே கேட்டுட்டு அப்படியே உட்காந்துக்கலாம். மூணாவது, கோபம் வரும்போது ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும்.
கோபத்தில் எழுபவன் நஷ்டத்தோடு உட்காருவான் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இது நிச்சயமான உண்மைதாங்க. கோபத்தில் இருக்கும்போது நம்ம மைண்டு வேலை செய்கிறதே கிடையாது. மாறாக நம்ம உணர்ச்சிகள் மட்டும்தான் தலை தூக்கி இருக்கும். இப்போ இந்த ஆத்திரத்தில் நாம் எதை பேசினாலும் எதை செஞ்சாலும் அது சரியானதாக இருக்காது. ஸோ உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா அந்த இடத்த விட்டு காலி பண்ணிவிட்டு வந்துட்டிங்கன்னா பின்னால் வரக்கூடிய மோசமான விளைவுகளை வந்து நம்ம தப்பிச்ச மாதிரி ஆயிடலாம். நாலாவதாக, ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அமைதியாக இருங்க. நாம் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினச்சி ரொம்ப நாளாக யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுத்திருப்போம். இப்போ நம்ம எடுத்துக்க போகிற முடிவை பற்றி மற்றவங்ககிட்ட பேசி ஐடியா கேட்கும்போது அவங்களுக்கு அந்த விஷயத்தை பற்றி ஒரு ஐடியாவே இருக்காது. அவங்க அதை பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் அதை நம்ம பல வருஷமாக பல மாதமாக திங்க் பண்ணி தான் நல்ல முடிவாக எடுத்திருப்போம். நாம் திடீர்னு போய் அந்த முடிவை அவங்ககிட்ட சொல்லும்போது அவங்க நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்தை பற்றி அவங்களுக்கு ஒரு புரிதலே இருக்காது. இருந்தாலும் நாம் அவங்ககிட்ட நான் இப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவை சொல்லும்போது அவங்க நமக்குள்ள அட்வைஸ் பண்ணிடுவாங்க. நான் எப்போவும் சொல்கிற மாதிரி தான், அட்வைஸ் பண்ணுறவங்கெல்லாம் அறிவாளி கிடையாது. இந்த உலகத்திலேயே அட்வைஸ் மட்டும் தான் ஃப்ரீயாக கிடைக்கி. ஆனால் அந்த அட்வைஸ் வந்து வேல்யூபிளான மனுஷங்கிட்ட இருந்து வரணும். நீங்கள் எப்போவுமே எல்லா விஷயத்தையுமே அடுத்தவங்ககிட்ட சொல்லி அவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்குறத நிறுத்துங்க. அதனால் எந்த முடிவை எடுக்கும்போதும் அதை பற்றி வெளியே சொல்லாமல் அமைதியாக இருங்க. அதே மாதிரி மற்றவங்க பேசும்போது அதை அமைதியாக கேட்கணும். பிறர் பேசும்போது அமைதியாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் என்னென்னா சில பேர் ஆப்போசிட் பார்ட்டி பேச ஆரம்பிக்க முன்னாடியே அரைகுறையாக கேட்டுட்டு அதுக்கு பதில் பேச ஆரம்பிப்பாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னே முழுசாக கேட்குறதே இல்லை. அப்படி இல்லாமல் என்ன பேச வராங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக முடிகிறது வரை கேளுங்க. அப்போ தான் நம்மளை பற்றி அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும். மற்றவங்க பேசும்போது அமைதியாக இருந்து அவங்க பேசுகிறத முடிக்கிற வரைக்கும் கேட்டுட்டு அப்புறம் உங்கள் பதிலை சொல்லுங்கள். லாஸ்ட்டாக ஆறாவது, வெற்றி தோல்வி. இதுலேயும் நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும். நிறைய பேர் வெற்றி கிடைச்ச உடனே அதை ரொம்ப ஆர்ப்பாட்டமாக கொண்டாடுவாங்க. அதே ஒரு சின்ன தோல்வியாக இருந்தாலும் அதை வந்து ரொம்பவுமே உடனே சோர்ந்து போயிடுவாங்க. வெற்றியும் நிச்சயம் கிடையாது, தோல்வியும் நிச்சயம் கிடையாது. வெற்றியை எப்போவுமே நிச்சயமாக வச்சுக்க தொடர்ந்து இருக்கணும்னா நம்மளோட விடாமுயற்சியும் நம்மளோட கடின உழைப்பையும் எப்போவுமே ஃபாலோ பண்ணணும். தோல்வி நிச்சயம் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.